Hello guys, welcome back to YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா 7th ஸ்டாண்டர்டோட அளவீட்டியல் பார்க்குறோம். ஏற்கனவே 6th பார்த்தாச்சு, இப்போ 7th, அடுத்தது 8th 9th கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அளவீட்டியல்னு எடுத்துட்டாலே பேசிக்காக ஒரு 4 வருஷத்தை முதல்ல நம்ம பார்த்தணும். இது எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே நம்ம பார்க்கணும். 1790, 1960, 1971, 1995. ஒரு டைம் லைனாக வாங்க. 1790ல் ஃப்ரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா மெட்ரிக் அலகு முறை ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? மெட்ரிக் அலகு முறை 1790. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும், செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சு இண்டிபெண்டன்ஸ்லாம் ஆன உடனே எல்லா நாட்டிலையுமே ஒரு சில இன்வென்ஷன்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஒருத்தவங்க கண்டுபிடித்த கிராமில் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கண்டுபிடித்த கிலோகிராமில் சொல்கிறாங்களே. அந்த கன்ஃபியூஷனை போக வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா நாடும் சேர்ந்து எஸ்ஐ அலகு முறைன்னு ஒன்று கொண்டு வராங்க. அது எங்கன்னா இது ஃப்ரெஞ்ச், என்னது ஃப்ரெஞ்ச் நாட்டு பாரிஸில் செவரேஸ்ன்ற இடத்துல, ஃப்ரான்ஸில் பாரிஸில் செவரேஸ்ன்ற இடத்துல 11வது எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான மாநாடு நடைபெற்றது. அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது 1971 அக்செப்ட் பண்ணுறாங்க. 1971 அக்செப்ட் பண்ணக்குள்ளே 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். அந்த 2 துணை அலகுகள் ஆகப்பட்டது 1995 வரைக்குமே துணை அலகுகள் தான் இருந்துச்சு. 95க்கு அப்புறம் அதை வழி அலகுகளை மாற்றிட்டாங்க. துணை அலகுகள் என்னென்னா தலக்கோணம், திண்மக்கோணம், தலக்கோணம், திண்மக்கோணம். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன். நெக்ஸ்ட் என்னென்னா இந்த லெசனில் என்னென்ன படிக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். அடிப்படை மற்றும் வழி அலகுகளை அடையாளம் காணுதல். எதெல்லாம் அடிப்படை அலகுகள், எதெல்லாம் வழி அலகுகள் அடையாளம் காணுதல். ஓகேங்களா? சில வழி அலகுகளுக்கான அலகுகளை பெறுதல். இப்போ அந்த சப் யூனிட்ஸ் இருக்குல்ல, அந்த வழி அலகுக்கான அலகுகள் யூனிட்ஸை பெறுறது. சில ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற பொருட்களின் பரப்பளவு மற்றும் கன அளவினை கண்டறிய முறையினை அறிதல். இப்போ ரெகுலர் அண்ட் இர்ரெகுலர் ஷேப்ஸ் இருக்குல்ல, அதோட பரப்பளவு மற்றும் கன அளவினை அளவிடுதல். பொருட்களின் கன அளவை கனமீட்டரிலிருந்து லிட்டருக்கு மாற்றுதல். இப்போ ஒரு litre equal to 1000 centimetre cube உள்ளார கொடுத்துருப்பாங்க. அதுபோல் அந்த கன்வர்ஷன்ஸ். பொருள்களின் அடர்த்தி, பருமன் மற்றும் நிறை ஆகியவற்றை கணக்கிடுதல். இது பார்க்கலாம். வானியல் அலகு மற்றும் ஒளியாண்டு ஆகியவற்றை வரையறுத்தல். ஓகேங்களா? வானியல் அலகு மற்றும் ஒளியாண்டு ஆகியவற்றை வரையறுத்தல். இப்போ இது ஒரு சீக்வன்ஸாக படிங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு அந்த ஆண்டுக்கு ஒரு சீக்வன்ஸ் சொன்னால இதுக்கு ஒரு சீக்வன்ஸு. இப்போ தொலைவின் எஸ்ஐ அலகுன்னா மீட்ரு, மீட்டருக்கு அடுத்தது கிலோமீட்டர், கிலோமீட்டர் வரைக்கும் தான் நம்ம மேக்ஸிமம் தெரியும். கிலோமீட்டருக்கு அடுத்தடுத்து போகிறதுலாம் என்ன சொல்லுவோன்னா, முதல்ல ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நாட்டிக்கல் மைல், அதோட அதிக அலகு 1.852 கிலோமீட்டர் நாட்டிக்கல் மைல். அதுக்கப்புறம் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் வானியல் அலகு. ஓகேங்களா? அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் வானியல் அலகு 1.496 into 10⁸ kilometre. அப்புறம் ஒளியாண்டு லைட் இயர் 9.467 into 10⁻¹² kilometre. அப்புறம் வானியல் ஆரம் பார்செக். பார்செக் என்ன சொல்லணும்னா 3.26 into light year இல்லைனா 3.09 into 10⁻¹³ kilometre. 3.09 into 10⁻¹³ kilometre. ஓகேங்களா? இப்போ அதுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு சீக்வன்ஸ் சொன்னால 1790, 1960, 1971, 1995. அதுபோல் இதுக்கு சீக்வன்ஸாகவும் படித்து வச்சுக்கோங்க. மீட்ரு, கிலோமீட்ரு, நாட்டிக்கல் மைலு, இதெல்லாம் நான் சொல்கிறது ஏறு வரிசையில் சொல்கிறேன். ஓகேங்களா? Metre, kilometre, nautical mile, astronomical unit, light year, ஒளியாண்டு light year, parsec. Okay, introduction பார்க்கலாம். ஒரு இயற்பியல் அளவின் மதிப்பை அளந்தறிய எண் மதிப்பு மற்றும் அலகு ஆகிய இரண்டும் தேவை. தினந்தோறும் நீ 2 கிலோமீட்டர் நடைபயிற்சி மேற்கொள்வதாக வைத்துக்கொள்வோம். இதில் 2ன்றது எண் மதிப்பா, கிலோமீட்டர் வந்து யூனிட்டா, அதான் சொல்கிறாங்க. அடிப்படை அலகுகள் வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத இயற்பியல் அளவுகள் அடிப்படை அலகுகள் எனப்படும். எக்ஸாம்பிள் நீளம், நிறை, காலம். என்னென்னா பேசிக் யூனிட்ஸ்னால் அது அதில் மட்டும்தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? அதுலேருந்து பெறுறது தான் வழி அலகுகள். அடிப்படை அலகுகள் மொத்தம் 7. இது எல்லா லெசன்லையும் பார்ப்போம். ஓகேங்களா? இருந்தாலும் அது ஒரு தடவை மறுபடியும் பார்க்கலாம். லென்த் நீளம் மீட்டர், நிறை கிலோகிராம், காலம் வினாடி, temperature kelvin, electric current ampere, பொருளின் அளவு மோல், ஒளிச்செறிவு கேண்டிலா. இதில் ரெண்டே ரெண்டு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. கெல்வினும் ஆம்பேரும் என்னென்னா ஒரு அறிவியல் அறிஞரோட பேரா, அதை மட்டும் நம்ம கேப்ஸ் லெட்டரில் போடணும். இது 9th புக்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம 9th book வரக்குள்ள சொல்கிறேன் எப்படி எப்படிலாம் எஸ்ஐ யூனிட்ஸ் எழுதணும் அப்படின்னு ஒரு 9 பாயிண்ட்ஸ் இருக்கும். இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இப்போ ஒரு அறிவியல் அறிஞரை நம்ம டினோட் பண்ணுறோன்னா அது கேப்ஸ் லெட்டரில் போடணும். இதே கெல்வினையும் ஆம்பேரையும் நம்ம ஃபுல்லாக கெல்வின் ஆம்பேர்னு எழுதுனா ஸ்மால் லெட்டர் எழுதிக்கலாம். பட் ஆனால் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு லெட்டர் மட்டும் டினோட் பண்ணுறோன்னா capital K, capital K, capital A அப்படின்னு ரெஃபர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வழி அலகுகள். அடிப்படை அளவுகளை பெருக்கியோ, என்னென்னா அடிப்படை அளவு பெருக்கியோ வகுத்தோ மைனஸ் பண்ணியோ ப்ளஸ் பண்ணியோ வர்றது தான் வழி அலகுகள். எக்ஸாம்பிள் பரப்பளவு, கன அளவு வழி அலகுகள் அளவிட பயன்படும். பார்க்கலாம். பரப்பளவு, கன அளவு. பரப்பளவுனா டைல்ஸு, கன அளவுனா செங்கல் இல்லை ஹாலோ பிளாக் கல் ஞாபகம் வச்சுங்க. டைல்ஸ்னால் என்ன? லென்த் அண்ட் பிரெத் மட்டும் இருக்கா? லென்த் அண்ட் பிரெத். இப்போ ஒரு சார்ட் பேப்பர் கட் பண்ணிங்கன்னா அந்த இது மட்டும் இருக்கும்ல, இப்படி லென்த் அண்ட் பிரெத் மட்டும் இருக்கும். இதுவே கன அளவுனா அதுக்கு ஹைட்டும் அடிஷ்னலாக வரும். அதான் செங்கல்லையும் ஹாலோ பிளாக்லேயும் ஹைட் வருதுல்ல, அதுதான் சொல்கிறாங்க. நீளம் இன்ட்டு அகலம் மீட்டர் ஸ்கொயர், நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் மீட்டர் கியூப். வேகம் speed, distance travel by time taken, தூரம் பை காலம். தூரத்துக்கு என்ன எஸ்ஐ யூனிட்டு மீட்ரு, காலத்துக்கு செகண்டு, மீட்டர் பர் செகண்டு. மின்னூட்டம், மின்னோட்டம் இன்ட்டு நேரம்.
அதை கூலும்னு சொல்லுவாங்க யூனிட். அடர்த்தி density equal to mass by volume. நிறை பை கன அளவு, நிறை பை கன அளவு. ஓகேங்களா? நிறை பை கன அளவு. மாசுக்கு என்ன யூனிட்டு? கிலோகிராம். கன அளவுக்கு மீட்டர் கியூப். இப்போ தான் மேலே பார்த்தோம். ஓகேங்களா? Kilogram per metre cube. பரப்பளவு. பரப்பளவுனா ஒரு பொருள் ஒன்றின் மேற்பரப்பு பகுதியின் அளவு அதன் பரப்பளவு எனப்படும். அதான் அதோட சர்ஃபேஸ் ஏரியா. ஓகேங்களா? இப்போ சொன்னால பரப்பளவு எப்படி சொல்லுவாங்கன்னா சதுரம் இல்லை செவ்வகம் இல்லை அது ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரே இல்லைனாலும் அது மீட்டர் ஸ்கொயரில் தான் சொல்லணுமே. ஓகேங்களா? அது இப்போது சதுரமாக தான் இருக்கணும், செவ்வகமாக தான் இருக்கணும்லாம் இல்லை, அது எப்படி இருந்தாலும் கால்குலேட் பண்ணலாம். அதை பற்றி நான் இதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? பரப்பளவின் அளவு மீட்டர் ஸ்கொயர். இதனை சதுர மீட்டர் என படிக்க வேண்டும். பரப்பளவு என்பது அடிப்படை அளவான நீளத்தினை ஒரு முறை பெருக்கி கணக்கிடப்படுவதால் நீளமின்ட்டு அகலம். ஓகே, அதை மல்டிப்ளை பண்ணுறாலும் அதுதான் சொல்கிறாங்க. ஒழுங்கான வடிவமுள்ள இதுக்கெலாம் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்னென்னா ஃபார்முலா வச்சு இதேருங்க, ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துடலாம் அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு. சதுரத்துக்கு என்ன? பக்கம் இன்ட்டு பக்கம். செவ்வகத்துக்கு நீளம் இன்ட்டு அகலம். வட்டமுக்கு பை ஆர் ஸ்கொயர். முக்கோணம் ஆஃப் பிஹெச். இதுதான் இந்த லெசனோட கோர் சப்ஜெக்ட்டு. அளவீடுகள். அளவீடுகள்னால் இயற்பியல் அளவீடுகள். அதை அடிப்படை வழி. இதுக்கிடையில் 1995 வரைக்கும் துணை அலகுகள்னு ஒன்று இருந்துச்சு, தலக்கோணம் திண்மக்கோணம். அதை 95இல் மாற்றினாங்க. இது எப்போவும் ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடிப்படை அலகுகள். அடிப்படை அலகுகளில் நீண்ட நீண்ட தொலைவுகளை அளவிடுதல். அது எப்படி? இப்போ நார்மலாக இப்போ சொன்னால கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீட்டர், கிலோமீட்டர், நாட்டிக்கல் மைல், வானியல் அலகு, ஒளியாண்டு, வானியல் ஆரம். ஓகேங்களா? கிலோமீட்டருக்கு அப்புறம்னா nautical mile. Nautical mile 1.852 kilometre. வானியல் அலகு 1.496 into 10⁸ kilometre. ஒளியாண்டு 9.467 into 10⁻¹² kilometre. வானியல் ஆரம் பார்செக் 3.26 இன்ட்டு லைட் இயர் இல்லைனா 3.09 into 10⁻¹³ kilometre. இது திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு எவ்வளோக்குள்ள ஒரு திங்ஸை நம்ம ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்கோமோ அவ்வளோக்குள்ள நம்ம மைண்டில் நிற்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வழி அலகு. வழி அலகை பரப்பளவு, கன அளவு, அடர்த்தின்னு மூணாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? பரப்பளவு ஒழுங்கான வடிவம் கொண்ட பொருளின் பரப்பளவு ஃபார்முலா மூலியமாக கண்டுபிடிச்சிடலாம். ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட பொருளின் பரப்பளவு வரைபட முறை, அதான் அந்த வரைபட தாள் முறை, இந்த கிராஃபிக்கல் மெத்தட் இருக்குல்ல, அது நம்ம என்னென்னு பார்க்கலாம் இருங்க. கன அளவு அல்லது பருமன். ஒழுங்கான வடிவம் கொண்ட பொருளின் பரப்பு கன அளவு சூத்திரம் மூலம் கண்டுபிடிச்சிடலாம், ஃபார்முலா. திரவங்களின் கன அளவு எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா அளவு கலன்கள். இப்போது இந்த பால்காரெலாம் பால் ஊற்றுவாங்களே, 1 லிட்ரு அரை லிட்ரு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். லிட்ரு மட்டும் அதன் அலகின் மடங்குகள். லிட்டருக்கு மேலே போச்சுன்னா கேலன், அவுன்ஸு, குவார்டன் இருக்குது. கேலன்னா 3.785 லிட்ரு, அதில் 375 3785 ml சொல்லுவாங்க. 3.785 லிட்ரு ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. கேலன் அவுன்ஸு, அவுன்ஸ்னால் 30 ml, ஒரு குவார்ட்னா 1 லிட்ரு. இதெல்லாம் பின்னாடி வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட பொருளின் கன அளவு ஆர்கிமிடிஸ் தத்துவம், அதுவும் என்னென்னு பார்க்குறோம் நம்ம.
அடர்த்தி, அடர்த்தியின் வரையறை மற்றும் அதன் அலகுகள், பல்வேறு பொருட்களின் அடர்த்தி அதுவும் பார்க்க போகிறோம். அடர்த்தி, பருமன் மற்றும் நிறை இவற்றுக்கிடையே உள்ள தொடர்பு, அது மூணுமே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், அதான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருளின் பரப்பளவு. நான் என்னென்னா என்ன சொல்கிறது, நாம் நமது அன்றாட வாழ்வில் இலை மயிலாக இருக்குல்ல, அதுக்கும் நம்ம சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இங்கே இருக்குது பாருங்கள், அந்த கிராஃபிக்கல் நம்ம சின்ன வயசில் இது பண்ணியிருப்போம், கிராஃபிக்கல் மெத்தட் இருக்குல்ல, வரைபட தாழ்முறை, அதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். நீங்கள் at the end of the day நமக்கு என்ன இதில் என்ன நமக்கு ஆன்சர் வேணும்னா, ஒழுங்கான பொருளோட பரப்பளவு எப்படி கண்டுபிடிப்போம்? சூத்திரங்கள் மூலம். ஒழுங்கற்ற பொருளோட பரப்பளவை வரைபடத்தாள் மூலம் கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் கொஷின் ரொம்ப முக்கியம். ஒரு சதுர மீட்டர் என்பது ஒரு மீட்டர் பக்க அளவு கொண்ட சதுரம் ஒன்றினுள்ள அடைபடும் பரப்பாகும். ஒரு ஸ்கொயர் மீட்டர்னால் that means என்னென்னா, இந்த சைடு ஒரு மீட்டர், இந்த சைடு ஒரு மீட்டர் இருக்கும் ஒரு ஸ்கொயர் மீட்டர். ஆனால் அது சதுரமாக தான் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. அது எப்படி வேணால் இர்ரெகுலர் ஷேப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. பரப்பளவு என்பது சதுர மீட்டரில் குறிப்பிட்டாலும் பரப்பு சதுர வடிவமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. கன அளவு ஒரு முப்பரிமாண பொருளை ஆக்கிரமித்துக் கொள்ளும் இடமே அதன் கன அளவு எனப்படும். அதான் இப்போ சொன்னால செங்கல், ஹாலோ பிளாக்கெல்லாம் சொன்னால. இப்போ கன அளவு என்னென்னா சதுர அளவு இன்ட்டு உயரம். இப்போ சதுர அளவு பார்த்தோம்ல, சதுர அளவு கூட ஹைட்டு பண்ணோன்னா இப்போ டைல்ஸுக்கு ஹைட்டு கிடையாது, பட் ஆனால் செங்கல்லுக்கும் ஹாலோ பிளாக் கல்லுக்கும் ஹைட் இருக்குது. ஓகேவா? கன அளவின் எஸ்ஐ அலகு கன மீட்டர், மீட்டர் கியூப். கனசதுரம், கனச்செவ்வகம், கோலம் 4/3 பை ஆர் கியூப், உருளை பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இதில் என்னென்னா கூம்பு விட்டுருப்பாங்க, கோன் ஒன். இப்போ உருளையில் 1/3 பங்கு தான் கூம்பு, 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச். திரவத்தின் கன அளவு, திரவத்தின் ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளும். எதில் போய் ஊற்றினாலுமே திரவம் ஆக்கிரமிச்சுக்கொள்ளும். ஓகேவா? எனவே அவையும் ஒரு குறிப்பிட்ட கன அளவை கொண்டிருக்கின்றன. ஆனால் திரவங்களுக்கு நிலையான வடிவம் கிடையாது. எனவே திரவங்களை கன அளவை திடப்பொருட்களின் கன அளவை போல் அளவிட முடியாது. ஒரு திரவத்தை கொள்கலனில் ஊற்றும் போது அது கலனின் வடிவத்தையும் பருமனையும் பெறுகிறது. அதுக்குன்னு ஒரு ஷேப்போ எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அங்கே போயிட்டு வரலாம். நான் ஒரு திரவத்தின் கன அளவு என்பது அளவிடும் கலனில் அது அடைத்துக்கொள்ளும் இடத்தை குறிக்கிறது. இதனை அளவிடும் குவளையில் வரையறுக்கப்படுகின்றன. அதெல்லாம் அதில் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஒரு லிட்டர் ஈக்குவல் டு எத்தனை சென்டிமீட்டர் கியூப்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. 1000 centimetre cube. ஒரு லிட்டர் ஈக்குவல் டு எவ்வளோ எம்எல்னு கேட்பாங்க, 1000 ml. இந்த ஒரு litre equal to 1000 centimetre cube. இது எப்படி வந்ததுன்னு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இந்த ரெண்டு தான் முக்கியமே. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு litre equal to 1000 centimetre Cuba. இப்போ நார்மலாக ஒரு மீட்டர் கியூப் ஈக்குவல் டு 1000 litre. ஒரு மீட்டர் கியூப் ஈக்குவல் டு 1000 litre. இப்போது அந்த 1000 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மீட்டர் கியூப் கீழே வந்துருமா? 1/1000 ஈக்குவல் டு 1 லிட்டரா? அது முடிஞ்சு போச்சா? அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்தாண்ட இந்த கோடுக்கு அந்தாண்ட இருக்கு பாருங்கள். இப்போ நார்மலாக ஒரு மீட்டர் ஈக்குவல் டு எத்தனை சென்டிமீட்டர்? 100 சென்டிமீட்டர் நமக்கு தெரியுமா? 100 சென்டிமீட்டர் 10 ஸ்கொயர்னு போடலாமா? 10⁻² சென்டிமீட்டர். இப்போது 1 மீட்டர் கியூபில் எத்தனை சென்டிமீட்டர் கியூப்னு கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா இந்த மீட்டர் கியூப் இருக்குல்ல, 1/1000 into metre 1 metre cube equal to 1 litre இருக்குல்ல, அந்த மீட்டர் கியூப் இருக்கிற இடத்துல நம்ம அதை சென்டிமீட்டர் கியூபாக சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போது 1 metre cube equal to already 10⁻² 1 metre equal 10⁻² சென்டிமீட்டரா? இப்போ 1 metre cube equal to 10⁻² whole power 3 centimetre. இப்போ 1 metre cube equal to 10 power, இந்த 2 3 மல்டிபிள் ஆச்சுன்னா 10⁶ centimetre cube. ஓகேங்களா? இந்த 1 metre cube equal to 10⁶ centimetre cube கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா இங்கே 1000 10⁶ அடிச்சுதுன்னா 10⁻³ சென்டிமீட்டர் வருமா? இப்போ 1 litre equal to 10⁻³ centimetre இல்லை 1000 cc or 1000 centimetre cube. இதுதான் அதோட டெஃபினேஷன். இதுலேருந்து தான் அது கிடச்சிது. புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஆனால் இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சப்போஸ் அவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஒரு மீட்டர் இப்போ நீங்கள் ஒரு லிட்டரில் 1000 சென்டிமீட்டர் க்யூப்னு சொல்கிறீங்க, ஒரு மீட்டர் க்யூப்பில் எத்தனை லிட்டருன்னு கேட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் அவேர்னஸாக இருக்கணும். ஒழுங்கற்ற பொருளின் வடிவமுள்ள பொருளின் கன அளவு. இப்போது ஒழுங்கான பொருளோட கன அளவு என்னென்னா சூத்திரங்கள் மூலம் கண்டுபிடிச்சிடலாம். இது என்னென்னா அந்த ஆர்கிமிடிஸ் தத்துவம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதன் மூலம் கண்டுபிடிக்கணும். இப்போ திரவங்களோட மல்டிபிள் சொன்னால, இப்போ நார்மலாக ஒரு லிட்டர் சொல்கிறீங்க, ஒரு கேலன் 3785 ml, அதாவது 3.785 லிட்டர் சொல்லுவாங்க. ஒரு அவுன்ஸ் 30 ml, ஒரு குவார்ட் ஒரு லிட்டர். ஆர்கிமிடிஸ் தத்துவம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நார்மலாக ஒரு பீக்கரில் ஒரு லிட்டர் இருக்கிற பீக்கரில் 6 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டாங்க. இப்போ ஒரு கல் எடுத்து நம்ம உள்ளார இன்சர்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இருக்கிறத நம்ம V1 நம்ம டினோட் பண்ணிக்கிறோம், இருக்கிற அளவை, வால்யூமை, கன அளவை. இப்போ அந்த செங்கல்லை போட்டு அந்த கல்லை போட்டோடனே அது ஒரு லிட்டர் எழுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 6 லிட்டர் வந்து நிற்குது. இது V2ன்னு டினோட் பண்ணிக்கிறோம். V2 minus V1 தான் அந்த கல்லோட கன அளவு. அடர்த்தி எப்படி நம்ம சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண வச்சுக்கோங்களேன். ஒரு பீக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு பீக்கர் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு அயன் ராடு ஒரு உட்டு போடுங்க. அயன் ராடு உள்ளார போயிடுமா? ஆனால் உட்டு போகாது. ஓகேங்களா? அயன் ராடு உள்ளார போகும், உட்டு போகாது. இதுலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஏன்னா உட்டோட அடர்த்தி என்னென்னா 770 கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். ஆனால் அயன் ராடு எதுனா 7800 கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். ஆனால் இதுக்குள்ளேயே நீங்கள் ஒரு பாதரசம் மெர்க்குரி இருக்குல்ல, ஹைட்ரஜன், அதை எடுத்து ஊற்றுனீங்க வச்சுக்கோங்களேன், எல்லாமே மேலே வந்துடும், அது மட்டும் தான் அடியில் போய்டும். ஏன்னா அதோட கன அளவு என்னென்னா 13,600 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். ஏன்னா இது 770, தண்ணிக்கு 1000 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப், இரும்பே 7800 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப் தான். ஆனால் பாதரசம் 13,600 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். இந்த மூணு கூட நம்ம பாதரசம் ஊற்றி விட்டோம்னா இது எல்லாமே மேலே வந்துடும், பாதரசம் தான் அடியில் போகும். ஏன்னா இருக்கிறதுலே அடர்த்தி அதுதான். அதுதான் இதில் சொல்ல வராங்களே, எது மேலே இருக்கும் அப்படி சம்திங். இதுதான் நிறை பருமம் அடர்த்தியோட ரிலேஷன் என்னென்னு படிக்க போகிறேன்னு சொன்னாங்களே. ஒன்றுமே இல்லை, டென்சிட்டி ஈக்குவல் மாஸ் பை வால்யூமா, அதான் நிறை பை பருமன். அதை இன்டர்சேஞ்ச் பண்ணி இன்டர்சேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை கன அளவு, நிறை பை கன அளவா. இப்போ நிறை எங்கே வச்சுட்டு கன அளவு எந்தெந்த போச்சுன்னா அடர்த்தின்ட்டு கன அளவு, கன அளவு ஈக்குவல் டு நிறை பை அடர்த்தி. அடர்த்தியின் எஸ்ஐ அலகுனா kilogram per kilogram per metre cube. இதுவே சிஜிஎஸ் யூனிட்னா கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். இப்போது நார்மலாக நம்ம தண்ணிக்கு 1000 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப், இரும்புக்கு 7800 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப், பாதரசத்துக்கு 13,600 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். இதுக்கெல்லாம் நம்ம கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப்பில் கேட்டாங்கன்னா பிளைண்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 1000த்தால் வகுத்து போட்டுருங்க. 1000த்தால் என்னென்னா 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சு அதான் ஆன்சர் போட்டுருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அயனுக்கு இரும்புக்கு 7800 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூபா, அதை கிராமில் சொல்லணும்னா 7.8 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். இதுவே வாட்டருக்கு 1000 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூபா, அதே இதில் சிஜிஎஸில் சொல்லணும்னா 1 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். ஏன்னா 3 0 3 0 கேன்சல் ஆகிடும். இதுவே மெர்க்குரிக்கு 13,600 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூபா, அதை 1000 டிவைட் பண்ணால் 13.6 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். இந்த வேல்யூலாம் படிச்சுக்கோங்க, ஓகேங்களா. காற்று 1.2, மண்ணெண்ணெய் முக்கியம், நீர் முக்கியம், பாதரசம் முக்கியம். மரம்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை. அந்த மண்ணெண்ணெய், நீர், பாதரசம், இதில் விளக்கெண்ணெய் 961 அந்த பாக்ஸில் தனியாக இருக்கும், ஓகேங்களா. ஹையஸ்ட் எது தங்கம், கம்மி எது காற்று, அதை மட்டும் படிச்சுக்கோங்க. இதில் என்ன சொல்கிறேன் பாருங்க, சமையல் எண்ணெயும் விளக்கெண்ணையும் நீரை விட அடர்த்தி மாதிரி தெரியும், ஆனால் ரெண்டுமே கம்மி. ஆனால் விளக்கெண்ணெயோட இது என்னென்னா 961 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். அதே கிராமில் சொன்னால் 0.961 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப். அதை கொண்டு வந்து தண்ணியில் ஊற்றினா தண்ணியோட வேல்யூ 1000, ஆனால் அது இது மிதக்கும், ஓகேங்களா. என்ன தான் அப்படி இருந்தாலும் கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். எனினும் சில எண்ணெய் வகைகள் நீரை விட அதிக அடர்த்தியை கொண்டவை. நம்ம அதை பார்த்துட்டு அசம்ஷன் ஆகிடக்கூடாது. என்னென்னா நீர் தான் எல்லாத்த விட டென்சிட்டி அதிகம்னு சொல்ல முடியாது, நீரை விட அதிகமான அடர்த்தி கொண்டதும் இருக்குது. இதை ஒரு காரணம் கூட்டல் கூட கேட்கலாம். அந்த கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப்லேருந்து கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப் எப்படி மாற்றுறாங்க பாருங்கள். இப்போது கிலோகிராம் மேலே இருக்கா, ஒரு 1 கிலோகிராம் ஈக்குவல் எத்தனை கிராம்? 1000 கிராம். ஒரு மீட்டருக்குள்ள எத்தனை சென்டிமீட்டர்? 100 சென்டிமீட்டர். அதை 10⁻² போடலாமா? 10⁻² நம்ம இது ஆல்ரெடி மேலே பார்த்தோம், ஓகேங்களா. 10⁻² ஹோல் பவர் 3 போட்டால் 10⁶, ஓகேங்களா. இப்போ 10⁻³ பை 10⁶ போட்டால் 1 பை 10⁻³ ஓகேங்களா. 1000 gram per centimetre cube.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? வானியல் பொருள்களின் தொலைவினை அளத்தல். ஓகேங்களா? வானியல் அலகு ஒளியாண்டு. இப்போ நம்ம பார்த்தோம்ல, மீட்டரோட மல்டிபிள்னா கிலோமீட்டர், கிலோமீட்டரோட மல்டிபிள்னா வானியல் அலகு, வானியல் அலகோட மல்டிபிள் என்னன்னா ஒளியாண்டு. ஒளியாண்டு. இப்போது கிலோமீட்டருக்கு அடுத்து என்ன சொன்னால் நாட்டிக்கல் மைலா? நாட்டிக்கல் மைல் என்ன சொல்லுவோம்? 1.852 கிலோமீட்டர். அடுத்தது வானியல் அலகு. வானியல் அலகு என்ன சொல்லுவோம்னா 1.496 into 10⁸ kilometre. ஒளியாண்டு light year 9.467 into 10⁻¹² kilometre. அடுத்தது பார்செக் 3.26 ஒளியாண்டு, இல்லை 3.08 into 10⁻¹³ kilometre. ஓகேவா? வானியல் அலகுனா ஒன்றுமே இல்லைங்க. இங்கே சூரியனுக்கும் புவிக்கும் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருதில்ல, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டிஸ்டன்ஸில் சுற்றி வரும். ஓகேவா? ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் சுற்றி வருதில்ல, அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு ஆவரேஜாக ஒரு டிஸ்டன்ஸ் கொண்டு வராங்க. அதுதான் வானியல் அலகு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு வானியல் அலகு எனப்படுகிறது. இத்தொலைவே வானியல் அலகு எனப்படுகிறது. நெப்டியூன் சூரியனிலிருந்து 30 வானியல் அலகு தூரத்தில் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, நம்ம பூமி சூரியன்லேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்கோ அதை விட 30 மடங்கு அதிகமாக தள்ளி இருக்குது. அதான் சொல்கிறாங்க. வானியல் அலகு 149.6 மில்லியன் கிலோமீட்டர். இதில் அவங்க எப்படி வேணால் வேரியேஷன் ஆகி சொல்லலாம். நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஒரே ஒரு யூனிட்டை தெளிவாக படிச்சுட்டு அதில் இருக்கிற கன்வர்ஷன்ஸை பார்த்துக்கணும். 1.496 into 10⁸ kilometre சொல்லலாம். இல்லை 149.6 மில்லியன் கிலோமீட்டர் சொல்லலாம். இல்லை இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி 150 கிலோமீட்டர் சொல்லுவாங்க. இல்லை இதை 1.496 into 10⁻¹¹ metre சொல்லலாம். எல்லாத்துக்கும் வேல்யூ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒளியாண்டு நம்ம சூரிய குடும்பத்தில் என்னென்னா, ஒளியாண்டு ஒன்றுமே இல்லை, ஒரு ஒளி ஒரு ஆண்டில் வெற்றிடத்தில் பரவும் தூரம் தான் ஒளியாண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதில் நமக்கு பூமிக்கு அருகில் உள்ள நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் சூரியன். நம்ம சூரிய குடும்பத்துக்கு அருகில் உள்ள நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் ஏபிஜிபி மேக்ஸில் படிப்போம்ல, ஏபிஜிபி படிப்போம்ல, அது ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. AP Alpha Centauri, Proxima Centauri. இந்த புக்கில் 7th புக்கில் தப்பாக கொடுத்துருக்காங்க. 8th 9th தெளிவாக கொடுத்துருக்காங்க. ப்ராக்சிமா செஞ்சுரி தான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் ஆல்ஃபா செஞ்சுரி. இங்கே பாருங்கள், ஒளி ஒரு ஆண்டில் சொல்ல சொன்னால் 365 நாள் 24 மணி நேரம் 60 நிமிஷம் 60 செகண்ட். அதை மல்டிபிள் பண்ணால் இந்த வேல்யூ தான் வரும். நம்ம அந்த கால்குலேஷன்லாம் டெப்த்தாக தெரிஞ்சிக்க வேணாம். நமக்கு 9.467 10⁻¹² கிலோமீட்டர் இது மட்டும் தெரிஞ்சால் போதும். நான் சொன்னேன்னா ஆல்ஃபா செஞ்சுரிக்கு அப்புறம் தான் ப்ராக்சிமா செஞ்சுரி. இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. நினைவில் கொள்க, வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத இயற்பியல் அளவு அடிப்படை அளவுகள். ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி என்னென்னா வேறு எதாலையுமே அதை சொல்ல முடியாது, அதனால தான் அது அடிப்படை அளவுகள். வழி அலகுகள் என்னென்னா அடிப்படை அளவுகளை பெருக்கியோ கூட்டியோ வகுத்தோ மைனஸ் பண்ணியோ கிடையாது, வழி அலகுகள். ஒரு பொருள் அடைத்துக்கொள்ளும் இடமே அதன் பரப்பளவு எனப்படும். இதன் எஸ்ஐ அலகு சதுர ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர். இப்போ நம்ம டைல்ஸை பற்றி சொன்னல, இப்போ டைல்ஸ் போட்டோன்னா அந்த இடத்த அடைச்சிக்குதுல்ல, அதுதான், வேறு ஒன்றும் அதில் ரொம்ப டெப்த்தெல்லாம் இல்லை. ஒழுங்கற்ற வடிவம் இப்போ என்னென்னா ஒழுங்கற்ற பொருளோட இது நம்ம இப்போ டைல்ஸு அழகாக மீட்டர் ஸ்கொயர் சொல்லிட்டோமா, இதுவே ஒழுங்கற்ற பொருளை எப்படி கண்டுபிடிப்போம்? வரைபட தாழ்முறை, கிராஃபிக்கல் மெத்தட். ஒரு முப்பரிமாண பொருள் அடைத்துக்கொள்ளும் இடமே அப்பொருளின் கன அளவு அல்லது பருமன் எனப்படும். கன அளவின் எஸ்ஐ அலகு கன மீட்டர். ஓகேவா? லிட்டர் எனது திரவங்களின் கன அளவை ஒரு இப்போ நான் நார்மலாக இப்போ ஒழுங்கான பொருளோட இதை நம்ம ஃபார்முலா மூலமாக கண்டுபிடிச்சிடும் கன அளவை. இதே ஒழுங்கற்ற பொருளோட கன அளவை எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஆர்கிமிடிஸ் தத்துவம். லிட்டர் என்பது திரவங்களின் கன அளவை குறிக்க பயன்படும் பொதுவான ஒரு அலகாகும். ஒரு லிட்டர் 1000 சென்டிமீட்டர் கியூப். ஓகேவா? ஒரு லிட்டர் 1000 மில்லி லிட்டர். ஆனால் இதுலேருந்து டிரைவ் ஆச்சுன்னா ஒரு மீட்டர் கியூபுக்குள்ட்டு 1000 லிட்டர். அதுலேருந்து டெரிவேஷனை மேலே பண்ணி காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு கொள்கலன் அடைத்துக்கொள்ளும் அதிகபட்ச திரவத்தின் பருமனே அக்கலனின் கொள்ளளவு எனப்படும். இப்போ 1000 லிட்டர் பிடிக்கிற ஒரு இதில் 1500 லிட்டர் ஊற்ற முடியாது, அதான் சொல்கிறாங்க. ஒரு பொருளின் அடர்த்தி என்பது ஓரலகு பருமனில் அப்பொருள் பெற்றுள்ள நிறையே ஆகும். இப்போ ஒரு மீட்டர் கியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மீட்டர் கியூப் இருக்கிற ஒரு கியூப் எடுத்துக்கிறோம், அதில் ஒரு தண்ணியை ஊற்றுறோம். ஓகேவா? அதோட இது எவ்வளோ இருக்குன்னா 1000 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். இதுவே ஒரு மீட்டர் கியூப் இதில் பாதரசத்தை ஊற்றுறோம், 13,600 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். இதில் இரும்பு காய்ச்சி ஊற்றுறோம், 7800 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். இதுவே நெக்ஸ்ட் என்ன இருக்குது, விளக்கெண்ணெய் இருக்குல்ல, அதை ஊற்றுறோம், 961 கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். இப்போ நான் சொன்ன எல்லா வேல்யூமே சிஜிஎஸில் கேட்டாங்கன்னா 1000த்தால் வகுத்துக்கோங்க. ஓகேவா? அதிக அடர்த்தி கொண்ட பொருள்கள் அடர்மிகு பொருள்கள், குறைந்த அடர்த்தினா குறைந்த அடர்த்தி பொருள்கள். ஒரு திடப்பொருள் அடர்த்தியின் ஒரு திரவத்தின் அடர்த்தியை விட அதிகமானால் அது அத்திரவத்தில் மூழ்கும். தண்ணியில் இரும்பு போட்டால் மூழ்கிடுமா? ஒரு திடப்பொருள் அடர்த்தி ஒரு திரவத்தின் அடர்த்தியை விட குறைவானால் அப்பொருள் திரவத்தில் மிதக்கும். பாதரசத்தில் இரும்பு போட்டால் மிதக்கும். அடர்த்தி equal to density equal mass by volume. இது இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கும். வானிலை அலகு பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி அலகுன்னு சொன்னோன்னா அதை 1.496 into 10 power. இப்போ எல்லா அலகையும் நான் சொல்கிறேன், எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தான் படிக்கணும், அதுலேருந்து உங்களுக்கு டெரைவ் பண்ணுறதுக்கு தெரியணும். 1.496 into 10 power 8 kilometre, 1.496 into 10 power 11 kilometre, 149.6 into 10 power 6 kilometre. இந்த 10 பவர் 6 என்ன சொல்லுவாங்கன்னா மில்லியன்னு சொல்லுவாங்க. 149.6 மில்லியன் கிலோமீட்டர் இல்லை 150 மில்லியன் கிலோமீட்டர் இப்படி கூட சொல்லுவாங்க. அவ்வளோதான். ஒளியாண்டு, ஒளி ஒரு ஆண்டில் வெற்றிடத்தில் பரவக்கூடும் அளவு தான் அது சொல்லலாம் 9.46 and 10 power 12 kilometre. Next 8th standard 9th standard பார்க்கலாம். ரொம்ப எஃபோர்ட் போட்டு சொல்லித்தரோம். ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for support. Okay, ஒரு லைக் போட்டு போயிடுங்க.